ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான தேர்வை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் 2,36,530 பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. 809 தேர்வு மையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்வை பொறுத்த மட்டும் வினாக்கள் கடினமாக ஈஸி அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு கிளியர் ஐடியாவோட இருக்கீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் இதே நினச்சி ஃபீல் பண்ணாமல் அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் ரெடியாக பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பிஓ எக்ஸாம் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்முடைய இன்ஸ்டிடியூஷன் மூலமாக PGTRB அண்ட் அதே மாதிரி டெட் எக்ஸாம், பிஓ எக்ஸாம், நியமன தேர்வு, செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா தேர்வுக்குமே பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஆன்லைன் பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான தேர்வை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் 2,36,530 பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தவங்க வந்து 2,20,412 பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 809 தேர்வு மையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்வை பொறுத்த மட்டும் வினாக்கள் கடினமாக ஈஸி அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுமே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு. அப்படி பார்க்கும்போது இப்போ வரைக்குமே இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு வேக்கன்சிக்கு ஒரு பதவிக்கு 110 பேர் வந்து போட்டி போடுதாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க் வருது அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்க்கும்போது அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு கிளியர் ஐடியாவோட இருக்கீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் வருது அப்படின்னா அடுத்த கட்டமாக நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையான சான்றிதழ் எல்லாமே நீங்கள் தயாராக எடுத்து வச்சிருக்கிற பட்சத்தில் ஈஸியாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நியமன ஆணை வங்கையுமே வந்து நீங்கள் ரெடியாக இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் எத்தனை பேர் ஆப்சண்ட் அப்படின்னா 16,118 பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ஆப்சண்ட்டு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தவங்க எல்லாருமே பாஸ் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நியூ சிலபஸ். இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக படிச்சிருக்கீங்க, நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் தமிழ் தகுதி தேர்வுலேயே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மார்க் இவ்வளோ தான் வருது, நான் இதில் எலிஜிபிள் ஆயிடுவானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து படிச்சிருப்பீங்க, அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். யாராக இருந்தாலுமே ஒன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதை ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் ஸ்ட்ராங் ஆக முடியுமே தவிர எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு இது தேவையில்லை, மெயின்ஸ் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு போட்டி போடுறீங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து சக்ஸஸாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் சிலபஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் வினாக்கள் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி UG level, PG level, reference இந்த எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்மக்கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் பார்டர் ஸ்டேஜில் இருக்கேன், எனக்கு நல்ல மார்க் வருது, அடுத்த கட்டமாக நான் பிஓ எக்ஸாமுக்கு ரெடியாக போகிறேன் அண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லெக்சர் எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து ரெடியாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதே நினச்சி ஃபீல் பண்ணாமல் அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் ரெடியாக பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு பிஓ எக்ஸாம் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் TET paper 1 paper 2 pass ஆகியிருக்கீங்க அப்படின்னா நியமன தேர்வு அறிவிப்புமே வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வருடாந்திர கால அட்டவணையில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி, அதே மாதிரி பிஓ எக்ஸாம், தென் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அசிஸ்டன்ட் லெக்சர் எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து MSc BEd, MA BEd, MCom BEd, NET, SET கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா தாராளமாக அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு வந்து நீங்கள் தயாராகும் போது ஈஸியாக உங்களால் வந்து வெற்றி பெற முடியும். ஓகே, ஸோ நம்முடைய இன்ஸ்டிடியூஷன் மூலமாக பிஜிடிஆர்பி அண்ட் அதே மாதிரி டெட் எக்ஸாம், பிஓ எக்ஸாம், நியமன தேர்வு, செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா தேர்வுக்குமே பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஆன்லைன் பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு பேஜ் இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா இப்போவே இருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்பல ஈஸியாக வந்து உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப்பை மாற்ற முடியுமே தவிர ஒன்று நடந்து போச்சு இதே நினச்சி நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா காலம் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டும். அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்தா ஈஸியாக வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து மாறும். இந்த வீடியோ தொகுப்பை அடுத்தடுத்து தேர்வுக்கு தயாராகக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.